ஏற்கப்படும் நல்லா இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். 9வது ஸ்டெப் யாருன்னு பாத்தீங்கன்னா அவர்கள் இந்த கிராமவாசிகள். அவங்க தான் என்ன பண்ணாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்திற்கு அப்புறம் வழி தவறி போகிறதுக்கு அவங்க விரும்பினாங்க. இவங்க தான் கிராமவாசிகள். இப்ப இந்த 9 ஸ்டெப்பையும் நல்லா புரிஞ்சுங்க. இந்த 9 ஸ்டெப்பும் முன்னாடி இருக்கிற இந்த ஸ்டெப்ல இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டெப்பை மதிச்சு நடக்கணும். சும்மா கிடையாது. ஆளாளுக்கு வந்து நான் யார் வேணாலும் அபூபக்கர் ரலியல்லாஹு எதிர்த்துலாம் பேசிட முடியாது. பேசினா கொன்றுவாங்க. யாரை பத்தி என்ன பேசுற அப்படிம்பாங்க. அப்ப அஸ்ஸாபிகுல் அவ்வலூன், அஸ்வத்துல் முபஷரா, முந்தியவர்கள், இவர்களுடைய அந்தஸ்தெல்லாம் தனி. இவர்களுக்கு எதிராக வாயே திறக்கக்கூடாது. ஏன்னா காலம் பூரா இஸ்லாத்தை எதிர்த்துட்டு இருந்து திடீர்னு வந்து காலம் பூரா இஸ்லாத்துக்கு சப்போர்ட் பண்ணவங்களெல்லாம் வந்து எதிர்த்துலாம் பேசக்கூடாது. இவர்களுக்கு அவங்களுடைய 100 கருத்துக்கு இவங்களுடைய ஒரு கருத்து ஈக்குவல் ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த கிரேடேஷன் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கிரேடேஷன் வந்து quran பிரிக்கக்கூடியது, ஹதீஸ் பிரிக்கக்கூடியது, குலஃபா ராஷிதீன்களும் இதை வந்து சொல்றாங்கிறது இதுல புரிஞ்சுக்கணும். நாம பிரிச்சது கிடையாது. இது ஒட்டுமொத்தமா சமுதாயத்துல எல்லாரும் ஒத்துக்கிட்டது. இப்ப சலஃபுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முன் சென்ற உலமாக்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் எல்லாருமே இது ஒத்துக்கிட்டு இந்த கிரேடேஷன்ல யாராவது மாற்று கருத்து இருக்கான்னு கேளுங்க பாருங்க. யாருமே மாற்று கருத்து இல்லைம்பாங்க. இதுல வந்து இந்த சிறப்பு நான் அடுக்கணும்ல, படித்தரங்கள் இப்படிதான் வருது, இதுல யாராவது அப்ஜெக்ஷன் இருக்கான்னு கேளுங்க பாருங்க. இதுல அப்ஜெக்ஷனே கிடையாதுங்கிறதுல புரிஞ்சுக்கணும். சஹாபாக்களை பிரிக்க கூடாதுலாம் பேசக்கூடாது, பிரிக்க கூடாதுலாம் நாம பேசக்கூடாது, quran உக்கு மாட்டோம். சஹாபாக்களை ALLAH பிரிக்கிறான், நீங்க பிரிக்க கூடாதுன்னு பேசுனீங்கன்னா அது தப்பு. ரசூலுல்லாஹ் கூட சொல்றாங்களா, என்னுடைய தோழர்களை திட்டாங்கன்னு காலித் பின் வலீதை பார்த்து சொல்லுவாங்க. அதாவது காலித் பின் வலீத் வந்து யாரு? அவரும் நபி தோழர் தானே. என் தோழரை பார்த்து நீ திட்டாத அப்படின்னு சொல்லி காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவங்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா அப்போ எப்படின்னு புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த கிரேடேஷன்ங்கிறது கண்டிப்பா அது பின்பற்றப்பட வேண்டியது, மதிக்கப்பட வேண்டியது. இது வந்து சமமாக்குவது, இது வந்து மிகப்பெரிய அநீதிங்கிறது இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இதைத்தான் ரசூலா இந்த ஹதீஸ்ல கூட சொல்லுவாங்க. புகாரில 3673, 4697 muslim, முஸ்னத் அகமதுல 11626. இதுல என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களில் ஒருவர் மலையளவு தங்கத்தை செலவு செய்தாலும் இவர்களில் ஒருவர் கையளவு தானியத்தை செலவு செய்தாலும் அதுக்கு ஈடுவா ஆக மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அந்த முந்தியவர்களுடைய அந்த சிறப்பை வந்து ரசூலா அந்த இடத்துல பதிவு செய்யறாங்க. அப்ப இவர்களுக்கு இன்னொரு பொசிஷன் என்னங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். என்னன்னா, இந்த 10 பேர் இந்த சமுதாயத்துடைய காவலர்கள். இந்த 10 பேர் இந்த சமுதாயத்துடைய காவலர்கள். சாதாரண பொறுப்பு வந்து உங்களுக்கு கிடையாது. உதாரணத்துக்கு இந்த மாயிதால பாத்தீங்கன்னா 5வது அத்தியாயத்துல 112வது வசனத்துல பாருங்க, ALLAH சொல்லுவான், நிச்சயமாக பனி இஸ்ராயலின் சந்ததியின் இடத்தில் உறுதிமொழி வாங்கினோம், மேலும் அவர்களின் மீது 12 கண்காணிப்பவர்களையும் நியமித்தோம். 12 தலைவர்களை வந்து மூசா நபி வந்து நியமிக்கிறான். ALLAH வந்து நியமிச்சதா சொல்றான். அப்ப அந்த 12 தலைவர்களுக்கு வேலை என்ன? கண்காணிப்பது. இவர்கள் வாட்ச் பண்ணுவாங்க. உங்க ஒவ்வொரு சமுதாயத்து தலைவரும் தங்களுடைய சமுதாயத்தின் ஆட்களை வாட்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. ஏதாவது அனாச்சாரம் பண்றாங்களா, ஏதாவது வழி தவறி போறாங்களா அப்படின்ட்டு. அப்ப இந்த ஒழுங்கா சமுதாயம் நடக்குதா அப்படின்னு சொல்லி வாட்ச் பண்ண சொல்லி பனி இஸ்ராயல்களுக்கு ALLAH சொன்னான். அப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்கேயும் இருக்கு. இங்க ஒரு ஏற்பாடு வந்து இருக்கு. இது பாத்தீங்கன்னா 9வது அத்தியாயத்துல 105வது வசனத்துல வந்து ALLAH சொல்றான். என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த முனாஃபிக்களை பத்தி பட்டியல் போட்டு வரும்போது நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்குங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு வந்து புதுசா இஸ்லாத்தை ஏத்துக்கிறவங்களா வாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க உண்மையிலே இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டீங்களா இல்ல கேம் ஆடுறீங்களா அப்படின்னு வாட்ச் பண்றதுக்கு எங்கள்கிட்ட ஒரு டீம் இருக்கு அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். அது யாருன்னு பாத்தீங்கன்னா, உங்களை நீங்கள் திடமாக நீங்கள் செயல்படுங்கள், திடமாக உங்கள் செயல்களை ALLAH வும் அவனுடைய தூதரும், ALLAH வும் வாட்ச் பண்றான், ALLAH வுடைய தூதரும் உங்களை வாட்ச் பண்ணுவாங்க, நம்பிக்கையாளர்களும் பார்ப்பார்கள், நம்பிக்கையாளர்களும் உங்களை வாட்ச் பண்ணுவாங்க. உங்க செயல்கள் எப்படி போகுது, உங்க ரூட் எப்படி மாறுது, நீங்க எப்படி திடீர்னு மாறுறீங்க, உங்க நடவடிக்கை எப்படி மாறப்போகுது அப்படின்னு சொல்லி மூமின்கள் வாட்ச் பண்ணுவாங்கன்னு சொல்லி ALLAH அந்த இடத்துல சொல்றான். அந்த வாட்சிங் பொசிஷன்ல தான் அந்த இடத்துல 12 பேர் தலைவர்கள் இருந்தாங்களா, அது மாதிரி ஒரு பொசிஷன்ல தான் இந்த 10 பேரும் வந்து இருந்தாங்க. இந்த 10 பேர் பாத்தீங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹுடைய சபையிலே சைட்லயே இருப்பாங்க. இவர் அபூபக்கர் ரலியல்லாஹு ஏதோ ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா இவங்க கிட்ட கேட்டு தான் அவங்க முடிவு பண்ணுவாங்க. மஷூரான அபூபக்கர் ரலியல்லாஹு பண்ணா இந்த 10 பேருக்குள்ள தான் பண்ணுவாங்க. அதே உமர் ரலியல்லாஹு மஷூரான்னு பண்ணா இந்த 10 பேருக்குள்ள தான் பண்ணுவாங்க. இதுதான் வந்து அவங்க வச்சிருந்த ஒரு சிஸ்டம். இந்த 10 பேர் ஒரு கருத்து சொல்லிட்டா உம்மத்தை கேட்டாகணும். சமுதாயத்துல அந்த கிராமவாசியா இருக்கட்டும், முஹாஜிரா இருக்கட்டும், அன்சாரியா இருக்கட்டும், கட்டுப்பட்டே ஆகணும். ஏன்னா நீங்களா 10 பேர் உட்காந்து முடிவு பண்ணுவீங்களா? மஷூரால எங்களெல்லாம் கலந்துக்க மாட்டீங்க, மஷூராலாம் வேற யாரையுமெல்லாம் கூப்பிட முடியாது. அமைச்சர்கள் ஒரு செட்டப் இருக்குல்ல, அது மாதிரியான ஒரு செட்டப். முதலமைச்சரும் அமைச்சர்களும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அது ஃபைனல்னு சொல்லி ஆகுறாங்களே, அது மாதிரியான ஒரு விஷயம் தான் இதுங்கிறது இந்த இடத்துல புரிஞ்சுங்க. அப்போ இவர்களுடைய பொசிஷன் வந்து இந்த அளவுக்கு ஒரு பொசிஷனு. இவர்கள் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்களா எப்படி முடிவு எடுக்கலாம்னு சொல்லி அவங்கள பார்த்து நம்ம கேட்க முடியாது. இந்த 10 பேருக்கும் சூப்பர் பவர் அதிகாரம் இருந்தது. அபூபக்கர் எல்லாத்துக்கும் மேல டாப்பா இருந்தார். இந்த 10 பேர்ல ரொம்ப டாப் யாருன்னா அபூபக்கர். அபூபக்கர் அவங்க தான் ரொம்ப டாப்ல வருவாங்க. இந்த இடத்துல நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வெளியாட்களுடைய அந்த தலையீட்டை வந்து இவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு சம்பவமும் நடக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த தாரிகு தபரியில கூட இந்த சம்பவம் வந்து குறிப்பிட்டிருக்கு. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய தேர்வு வந்து நடந்துருச்சு. அலி ரலியல்லாஹு வந்து அதிருப்தியில இருக்கிறாங்க. அதிருப்தியில இருக்கிற இந்த விஷயத்தை பார்த்துட்டு அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அவங்க வர்றாங்க. வந்துட்டு அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, அலிய உங்களுக்கு வந்து இந்த தேர்வு முறை வந்து பிடிக்கல அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இவர் வேற ஒண்ணு கற்பனை பண்ணிக்கிறார். யாரு? அபூ சுஃபியான் ரலியல்லாஹு என்ன சொல்றாருன்னா, அந்த பனு அத்திங்கிற அந்த குலத்தை சார்ந்தவர் தான் அபூபக்கர், பனு ஹாஷிம் தான் ரசூலுல்லாஹ்வுடைய குலம். பனு ஹாஷிமை சேர்ந்த நீங்கள் இருக்கும் போது பனு அத்தியை சேர்ந்த அபூபக்கர் தேர்வுங்கிறது சரியானது கிடையாது. அது எப்படி சின்ன குலமாச்சே, அவர்கிட்ட இருந்து எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு. அப்ப அலில என்ன சொல்றாங்கன்னா, இன்னும் என்ன ஜாஹிலியாவுடைய பேச்சு பேசுறீங்க, குலத்துடைய அந்த ஏற்றத்தாழ்வுலாம் ரசூலா வந்து ஒழிச்சு கட்டிட்டு போயிட்டாங்க, நீங்க என்னடா இன்னும் அந்த பழைய பேச்சை பேசிட்டு இருக்கிறீங்க, இது வந்து ஏற்க முடியாது. நான் அபூபக்கரை வேற சிறந்தவன் சொல்லி நான் நினைக்கல, நான் அதிருப்தியா இருப்பதற்கு காரணம் வேற, நீங்க தேவையில்லாம இந்த விவகாரத்தெல்லாம் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்றேன். அப்ப கூட அபூ சுஃபியான் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஊன்னு சொல்லுங்க, நான் ஒரு படையை திரட்டிட்டு வரேன், நம்ம வந்து என்னங்கிறத முடிவு பண்ணிக்குவோம் அப்படிங்கும்போது இவர் அலியில் கேட்பாங்க, எந்த படை அகல் பொருளை கூட்டிட்டு வந்தீங்களா அந்த படையா அப்படி, ரசூல்லா ஒழிக்கிறதுக்கு கூட்டிட்டு வந்தீங்களா அந்த படையா, போய் வேலையை பாருங்க, இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்கன்னு சொல்லி வெட்டி விடுவாங்க. அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இந்த 10 பேர் பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ளதான் மசூரா பண்ணுவாங்க. இவங்க வந்து எந்த சந்தர்ப்பத்தையும் தவறா பயன்படுத்த மாட்டாங்க. இதை வந்து பாருங்க, இந்த இடத்துல அலி வந்து தான் வந்து ஆட்சி வந்து விரும்பி இருந்தாங்க அப்படின்னா இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, ஆமா வாங்க ஒரு மோதலுக்கு தயாராகிக்குவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த இடத்துல சமுதாயத்தை பிளவுபடுத்துறதுக்கு அவங்க பண்ண மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப அக்கறை கொண்டவங்களாக இந்த 10 பேர் வந்து இருப்பாங்க. அப்ப இந்த 10 பேருடைய அந்த பொசிஷன் என்ன அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். இப்ப இந்த 10 பேர் பொறுத்த வரைக்கும் அவர்கள் டிசைட் பண்றதுதான் ஃபைனல்.
இவர்கள் ஒரு முடிவு எடுத்து விட்டால் அது உம்மத்துடைய இஜ்மா. இதுதான் இஜ்மாவே தவிர இதற்கு எதிராக பல கோடி முஸ்லிம்கள், ஒட்டுமொத்த muslim சமுதாயம் கிளர்ச்சி செய்தாலும் அது கிளர்ச்சியாக கருதப்படும். இந்த 10 பேர் ஒரு முடிவு எடுத்தா அதுக்கு பேர் என்ன ஆயிரும்? இஜ்மாங்கிறது ஆயிரும். முஸ்லிம்கள் அனைவரும் ஒன்று சொன்னாலும் அது இஜ்மா ஆகாது. இதுதான் இஜ்மா அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் புரிஞ்சுங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற வரைக்கும் எந்த கருத்து வேறுபாடும் ஏற்படுவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா இதற்கு அப்புறம் தான் கருத்து வேறுபாடு ஏற்படும் சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப அந்த ஹாக்கிம்ல வரக்கூடிய அந்த ஹதீஸ்ல பாத்தீங்கன்னா இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எனக்கு பிறகு நீங்கள் ஏராளமான கருத்து வேறுபாடுகளை காண்பீர்கள், அப்போது நீங்கள் என்னுடைய சுன்னத்தையும் குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத்தையும் நீங்கள் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவா எச்சரிக்கை பண்ணிட்டு போனாங்க. அப்போ ஏன் கருத்து வேறுபாடு வருது அப்படின்னா, ரசூலா ஒரு விஷயம் சொல்லிட்டாங்கன்னா ஃபைனல் முடிஞ்சு போச்சு, அதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஆனா இப்ப ரசூலா இல்லாதனால ஆள் ஆளுக்கு ஒரு கருத்து சொன்னா சச்சரவுகள் வரும், ஏகப்பட்ட குழப்பங்கள் வரும். அப்போ இந்த குழப்பங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தி சென்ற ஒரு ஏற்பாடு தான் இந்த 10 பேர் கொண்ட ஒரு குழு. அப்ப இந்த 10 பேர் கொண்ட குழுவை மீறி யாரும் எதுவும் பேச முடியாது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்றாங்க, குலஃபாய் ராஷிதீன்களுடைய சுன்னத்து உங்கள் மீது கடமை அப்படின்னு. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து எதிர்த்து யார் பேசினாலும் அது கிளர்ச்சியாக கருதப்படும். உமர் ரலியல்லாஹு அவர்களை எதிர்த்து யார் பேசினாலும் அது கிளர்ச்சியாக கருதப்படும். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய கருத்தை எதிர்த்து யார் பேசினாலும் அது கிளர்ச்சியாக கருதப்படும். அலி ரலியல்லாஹு அவர்களுடைய கருத்தை எதிர்த்து யார் பேசினாலும் அதை கிளர்ச்சியாக கருதப்படும். உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை எதிர்த்தவர்கள் யாரு? ஹாரிஜாக்கள். அதே மாதிரி அலி ரலியல்லாஹு அவர்களை எதிர்த்தவர்கள் யாரு? அவர்களும் ஹாரிஜாக்கள். அப்போ ஹாரிஜாக்கள் பொறுத்த வரைக்கும் உஸ்மான் ரலியல்லாஹு மட்டும் எதிர்க்கல, அவங்க அலி ரலியல்லாஹு அவர்களையும் எதிர்த்திருக்காங்க. எதனால் அவர்கள் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள் அப்படின்னா கலீஃபாவை எதிர்த்ததனால், கிளர்ச்சி செய்ததனால். சோ அந்த அடிப்படையில இந்த 4 கலீஃபாக்களுடைய சுன்னத்து நம்ம மேல மிக மிக கட்டாயம் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லிட்டு போனாங்க. இந்த 4 பேர் என்ன சொல்றாங்களோ அதுதான் இஜ்மாவை தவிர இவர்களுக்கு மாற்றமாக யார் பேசினாலும் அது வந்து இஜ்மாவாக ஆகப்படாது. ஏன்னா அந்த சொசைட்டில இருந்த இந்த படித்தரங்கள் மட்டும் நமக்கு புரியவே இல்லை அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய அந்த குழப்பங்களின் போது நமக்கு ஒண்ணுமே நடக்கிற நிகழ்வுகள் எதுவுமே புரியாது. யாருடைய கருத்துக்கள் மார்க்கத்தில் அங்கீகாரம் பெற்றது, யாருடைய கருத்துக்களுக்கு மார்க்கத்தில் ஒரு மதிப்பு கிடையாதுங்கிற இந்த அறிவு நமக்கு இருந்தா மட்டும்தான் அந்த வரலாறுல இருந்து சரியான படிப்பினை நம்மளால எடுக்க முடியும். இல்லைன்னு வச்சுங்க, எல்லாருமே சொல்றாங்க சரி இவரும் ஒரு நபித்தோழரு, இவரும் ஒரு நபித்தோழரு, இவரும் வந்து சொல்றதுல ஒரு, அதாவது அவர் கருத்து அவர் சொல்றாரு, இவர் கருத்து இவர் சொல்றாரு அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு கணக்குல வந்து நாம இதை எடுத்துக்க முடியாது. அப்போ இந்த படித்தரங்களை நம்ம மனசுல வச்சுக்கணும். அதற்காக தான் இந்த அடிப்படையான விஷயங்கள் இப்பவே நம்ம சொல்லிடுறோம். அப்ப இந்த இடத்துல இருந்தே நீங்க அப்படியே படிப்படியா பார்க்கும்போது ஒவ்வொரு விஷயத்திலையும் வந்து கருத்து வேறுபாடுகள் வரும்போது இதை நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். இந்த 10 பேர் எதை சொல்றாங்க, மற்றவங்க எதை சொல்றாங்கிறத பார்க்கணும். ஏன்னா இவர்கள் சொல்லுவதுதான் ஃபைனலு. இவர்களை மீறி ஒரு சூப்பர் அத்தாரிட்டி இங்க யாருமே கிடையாது. மஷூரான்னு வந்தா இவர்களுடைய கருத்து இது முடிவானது அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். ஸோ அதற்காகத்தான் இந்த அடிப்படையான விஷயங்கள் பேசுறோம். இப்போ என்ன, அது ஒரு வாட்டி இந்த அடிப்படையான விஷயங்கள் பேசிட்டோம் அப்படின்னா அடுத்த அந்த வரலாறு நம்ம தொடர்ச்சியா போகும்போது அடுத்தடுத்த நிகழ்வு நம்ம அப்படியே கொண்டு போயிட்டே இருக்கலாம். அந்தந்த இடத்துல அந்த படித்த யாரு பேசுறாங்கிறத மட்டும் நம்ம சுட்டி காட்டி போயிட்டே இருப்போம். இந்த பக்கம் இவர் கருத்து வைக்கிறாரு, அப்ப புரிஞ்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டே இருப்போம். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் போய் நம்ம ஃபுல்லா அவங்களுடைய படித்தரங்களை விளக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ இந்த சொல்லப்பட்ட அந்த படித்தரங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மைண்ட்ல ஆழமா பதிஞ்சு வச்சுங்க. மொத்தம் அது 9 கேட்டகரி நம்ம விரிச்சிருக்கோம். அந்த எந்தெந்த கேட்டகரியில யார் யார் வர்றாங்கிறது நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த 10 சஹாபாக்கள் முதற்கொண்டு கடைசியாக வந்த அந்த கிராமவாசிகள் வரைக்கும் ஒரு படித்தரம் வந்து நம்ம குறிப்பிட்டிருக்கோம். சரி, இப்போ அடுத்த விஷயம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு முன்னாடி இருந்த ஒரு மிகப்பெரிய சவால்கள்ல ஒரு சவால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரும்போது அந்த அரபு தீபகற்பம் எப்படிப்பட்டதா இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா, பல குலங்களை கொண்டதாக இருந்தது. உதாரணத்துக்கு குறைஷிகள் வந்து ஒரே குலம் தான், ஆனாலும் அதற்குள்ள உட்பிரிவுகள் நிறைய இருந்தது. அதாவது பனு ஹாஷிம் ஒரு குலம், பனு உமையா ஒரு குலம், பனு அதி ஒரு குலம், பனு தமீம் ஒரு குலம், அந்த மாதிரியான நிறைய குலங்கள் மக்காவில் இருந்தது. அதே மாதிரி மதீனால எடுத்தீங்க அப்படின்னா 5 குலங்கள் இருந்தது. அவுசு கஜ்ரஜுங்கிறது அன்சாரிகளுடைய குலம். அது இல்லாம 3 யூதர்களுடைய குலம் இருந்தது. பனு குரைலா, பனு நதீர், பனு கைனுகாங்கிற இந்த 3 குலங்கள் இருந்தது. அப்ப மதீனால 5 குலங்கள் இருந்தது, மக்கால ஏராளமான சின்ன சின்ன குலங்கள் இருந்தது. அப்ப இந்த குலங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வும் இருந்தது. அப்ப மக்கால எடுத்து மதீனால எடுத்தீங்கன்னா ஹவுஸுங்கிறது சின்ன குலம், கஜரஜுங்கிறது பெரிய குலம். அப்ப இந்த குலம் அந்த குலத்தை எப்பவுமே நசுக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி மக்கால எடுத்தீங்க அப்படின்னா பனு ஹாஷிம் இந்த குலங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பெரிய குலங்கள். இப்போ ஒவ்வொரு குலத்துக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு லாபங்கள் நஷ்டங்கள் இருந்தது. அதுல மேல் ஜாதி கீழ் ஜாதி இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் இந்த இடத்துல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குலங்களை வந்து ஒழிச்சு கட்டல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, இந்த குலம் குலமா இருந்தது இருங்க. ALLAH கூட quran ல சொல்றேன், உங்களை குலங்களாகவும் கோத்திரங்களாகவும் நாம் பிரித்திருக்கிறோம். அது வந்து ஒருவரை ஒருவர் அடையாளப்படுத்திக் கொள்வதற்காகத்தானே தவிர அது ஏற்றத்தாழ்வு கற்பிக்கிறதுக்கல்ல. உங்களை யார் வந்து இறையச்சத்துல சிறந்த அவங்க தான் சிறந்தவங்க அப்படின்னு சொல்லி ALLAH சொல்லிட்டான். அப்ப இந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க, குலங்கள் இருக்கிறது அப்படியே இருந்துட்டு போற அடையாளத்துக்கு சொல்லிக்கோ, பனு தமீமை சேர்ந்த அப்துல்லா, பனு ஹாஷிமை சேர்ந்த அப்துல்லா, இப்படி இருந்துட்டு போ. ஆனா இந்த அப்துல்லா பெரியவன் அந்த அப்துல்லா சின்னவங்கிற அந்த வேறுபாடு நீ காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி ஒரு வந்து சமமாக்கி வச்சிருந்தாங்க. இந்த விஷயத்தை தான் எதிர்த்தாங்க மக்கா காஃபிர்கள். எதிர்த்ததே என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த குலங்களை சமமாக்கியது அவர்களுக்கு உடன்பாடே கிடையாது. கிட்டத்தட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை 18 வருடங்கள் 20 வருடங்கள் அவங்க எதிர்த்துட்டே இருந்தாங்க. மக்கா வெற்றி நடக்கிற வரைக்குமே அவர்கள் ஏற்கவே இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்கல. அதுக்கு பல காரணங்கள். அதுல ஒரு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லாரையும் இவர் சமமாக்குறாரு அப்படிங்கிறது. அப்போ இதை வந்து மக்கா வெற்றியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க கையில இந்த பொசிஷன் எடுத்த உடனே வேற வழி இல்லாமல் இஸ்லாத்தை ஏராளமான போர் ஏத்துக்கிட்டாங்க. அப்போ இந்த ஏத்துக்கிட்டாலும் இந்த உள்ளுக்குள்ள அந்த நெருப்பு அமைஞ்சிட்டு தான் இருந்தது. அப்ப அந்த ஷியா சுன்னி பிரச்சனை வருது இல்லையா, அது பிற்காலத்துல பாத்தீங்கன்னா உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல அது மிகப்பெரிய லெவல்ல அது வெடிக்கும். அப்ப அந்த ஷியா சுன்னி பிரச்சனையுடைய ஒரு முக்கியமான ஒரு காரணங்கள்ல ஒரு காரணம் பாத்தீங்கன்னா, இந்த பழைய அந்த ஊறி போன அந்த குலப்பற்று இருக்கு இல்லையா, அது வந்து வெளிப்படுது. அதுதான் அசல் பிரச்சனையாக அது வெளிப்பட்டுச்சு. அது பின்னாடி அது இன்ஷா ALLAH அது என்னென்ன காரணங்களால வெளிப்பட்டுச்சு, அதுக்கு பின்னாடி இருந்த காரண காரியங்கள் என்ன, என்னென்ன அது நிகழ்வு நடந்ததுங்கிறது அது முழுசா நம்ம பார்க்கும்போது அது புரியும். மற்றபடி வந்து இந்த அப்துல்லா இப்னு சபாங்கிறவன் ஒருத்தன் வந்தான், அவன் வந்து உஸ்மான் ரலியல்லாஹு பத்தி வந்து ஊர் பூரா கெட்ட பேரை ஏற்படுத்தி அவருக்கு உஸ்மான் ரலியல்லாஹு எதிராக ஒரு கிளர்ச்சி ஏற்படுத்தி ஒரு 2 முஸ்லீம்களை 2 கூறா பிரிச்சான் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு. அவன் ஒரு பைத்தியக்காரன். அவன் வந்து அலி ரலியல்லாஹு அவர்களை ALLAHன்னு சொன்னா அவன் அலி ரலியல்லாஹு அவர்களே தண்டனை கொடுத்து அவனை கொன்னுட்டாங்க. அவன் சாப்டர் தனி. அவன் அதாவது எப்படி இருக்குன்னா, ரோட்ல ஏதோ ஒரு கொலை நடக்குதுன்னு வைங்க, அந்த இடத்துல ஒரு பைத்தியக்காரன் ஒருத்தன் இருக்கிறான்னு வைங்க, அந்த இடத்துல அவன் இருந்ததுனால அவன் தலையில அந்த கொலையை வந்து நம்ம பதிவு செய்ய முடியாதுல்ல. அது மாதிரி அந்த வரலாற்றுல அவன் ஒரு பகுதியில வாழ்ந்தது உண்மை. அந்த பிரிவினைக்கு காரணம் அவனா அப்படிங்கறத பார்த்தோம்னா அதுக்கும் அவன் காரணம் கிடையாது. இன்ஷா ALLAH அது பின்னாடி அந்த இடத்துல வரும்போது நம்ம டீட்டெயிலா அது விளக்குவோம். மொத்தத்துல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், என்ன அப்படின்னா அந்த குலம் அந்த சார்ந்த அந்த அந்த உணர்வு இருக்கு இல்லையா, அது வந்து எல்லாருமே அதை தூக்கி போட்ட மாட்டாங்க. யாரு மனதாரம் இஸ்லாத்துக்கு வந்தாங்களோ அவர்கள் தான் அதை தூக்கி போடுவாங்களே தவிர, யாரு அந்த சந்தர்ப்பத்தை பார்த்து இந்த சந்தர்ப்பத்துல கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாம்னு சொல்லி அமுங்கி இருக்காங்களோ அவர்கள் அதை வந்து வெகுகாலம் வெளியிட மாட்டாங்க. அதுதான் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய அந்த காலகட்டத்தில் வெளிப்படுது. என்ன அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து எதிர்க்க முடியல, அவர்கள் முன்னாடி எல்லாமே ஒடுங்கி அடங்கி போய் அவங்க உட்கார்ந்துட்டு இருந்தவங்க ரசூலுல்லாஹ் வந்து மரணிச்ச உடனே சந்தர்ப்பத்தை பாக்குறாங்க, மறுபடியும் நாங்க அந்த பழைய வாழ்க்கைக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, ஜகாத் தர மாட்டோம்னு ஒரு குரூப், இன்னொரு குரூப் வந்து இறை தூதர் இன்னொருத்தன் முசைலமாங்கிற ஒருத்தன் வரான், அவன் பின்னாடி ஒரு குரூப், அன்சின்னு ஒருத்தன் வரான், அவன் பின்னாடி ஒரு குரூப், ஒரு பெண் இறை தூதர்னு சொல்லி தன்னை சொல்றான், அவ பின்னாடி ஒரு குரூப். எதற்காக இந்த மக்கள் அவங்க பின்னாடி போனாங்க? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இடத்துல உண்மையிலேயே இவர்கள் பாசமாக இருந்தாங்களான்னு கேட்டா கிடையாதுங்கிறது இதுல இருந்து புரியுது. சந்தர்ப்பம் பார்த்தாங்க, சந்தர்ப்பத்துக்கு பார்த்தாங்க, இது வந்து இப்போ ரசூலாவும் நம்மளால எதிர்க்க முடியாது, எதிர்த்தோம்னா அடியோட காலி ஆயிருவோம், காலங்காலமாக நம்ம வாழ்ந்துட்டு இருந்த இந்த பகுதிகளை விட்டுட்டு நம்ம போக வேண்டியது வரும். அப்போ நமக்கு நல்லது எதுன்னு பாத்தீங்கன்னா அமைதியா இருந்துக்குவோம். ஒரு கட்டம் வரும்போது நாம வந்து இது பண்ணிக்குவோம். எப்பயுமே ஒரு சமுதாய புரட்சி ஏற்பட்டா எப்பவுமே பாருங்க, அந்த எதிர்த்து இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தினர் வந்து முற்றிலும் ஒடுங்கி எல்லாம் போயிட மாட்டாங்க, பதுங்கி தான் இருப்பாங்களே தவிர அழிஞ்சு எந்த ஒரு எதிர் சக்தியும் அழிந்து விடாது. எதுவும் பாத்தீங்கன்னா அது எழுச்சி வீழ்ச்சிங்கிறது மாறி மாறி அது வந்துட்டே இருக்கும். ஒரு இடத்துல அமுங்கி இருக்கும், மறுபடியும் அது எழுச்சி வெளியே வரும். அப்படிதான் அது சுழற்சி முறையில வந்துட்டு இருக்கும். இப்ப இதுதான் வந்து என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் காலத்துல அது வெளிப்படுது. அப்ப அந்த வெளிப்படுறதுக்கு வரும். அதுதான் ரசூலா கூட ஒரு வார்த்தை சொல்றாங்க, கலிமா சம்பந்தமா ஒரு ஹதீஸை வந்து முஸ்லீம்கள் நாம தவறா விளங்கிக்குவோம். என்ன அப்படின்னா கலிமா சொன்னா போதும் சொர்க்கம் அப்படின்னு. அது வந்து நமக்கு ரசூலா சொன்னதில்ல, அது இந்த மாதிரி வந்து மக்கா வெற்றிக்கு அப்புறம் வலுக்கட்டாயமா இவங்க வந்திருக்காங்க, இவங்க பாக்குறாங்க, வேண்டாம் விருப்பம், இவங்களுடைய செயல்பாடுகள்லாம் இருக்கு. அதை பார்த்துட்டு தான் ரசூலா சொல்றாங்க, யார் ALLAHவை நம்பி லா இலாஹ இல்லல்லாஹ் என்று மன விருப்பத்தோடு கூறினாரோ அவருக்கு சொர்க்கம் அப்படிங்கிற. இது மாதிரி வந்து தம்பி நீங்க ஏதோ வந்துட்டீங்கன்னு சொல்லி இஸ்லாத்துல இருக்காதீங்க. அதே நீங்க மன விருப்பத்தோட நீங்க muslim ஆயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சொர்க்கம் இருக்கு அப்படிங்கும்போது அப்பதான் வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கேட்பாங்க, திருடினாலும் விபச்சாரம் செஞ்சாலுமா அப்படின்னு. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஆமா உங்க வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி நீங்க திருடி இருந்தாலும் சரி விபச்சாரம் செஞ்சிருந்தாலும் சரி நீங்க சொர்க்கத்துக்கு போலாம்பாங்க. அதுதான் அந்த பாருங்க, அந்த திருடினாலும் அந்த வார்த்தை ஏன் கேட்கறாங்க, இந்த கிராமவாசிகளுக்கு தான் அது குறிக்கும். ஏன்னா அவர்களுக்கு திருட்டு தான் தொழில். அப்ப அதே தொழிலை செஞ்சுட்டு இருந்தவங்க இப்ப இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்க. அப்ப அதை செஞ்சிருக்கும் போது அப்ப வந்து அவங்க கலிமா சொல்லும் போது அவர்களுக்கு அது மன்னிப்பா கிடைச்சிரும் அப்படிங்கறத இந்த இடத்துல வந்து அந்த செய்தியிலிருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. இந்த செய்தி பாத்தீங்கன்னா புகாரில 5827வது செய்தி. அப்ப விஷயம் என்னன்னா, எப்பவுமே ஒரு புரட்சி ஏற்பட்ட உடனே சக்தி கொண்டு அந்த புரட்சி இருக்கும் போது அதோடைய எதிர்ப்பாளர்கள் அமைதியா பதுங்கி இருப்பாங்க. எப்போ அந்த புரட்சி வீக் ஆகுதோ அந்த நேரத்தில் அவர்கள் வெகுண்டு வெளியே வர்றதுக்கு பார்ப்பாங்க. அப்படி அவர்கள் சந்தர்ப்பம் பார்த்த ஒரு காலகட்டம் தான் எதுன்னு பாத்தீங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலகட்டம். இந்த இன உணர்வு வந்து தொடர்ச்சி அது வெளிப்பட்டுட்டே இருக்கும், அது உள்ளுக்குள்ள இருக்கும். அதுக்கு ஒரு சில உதாரணங்கள் நான் சொல்றேன். அடிப்படையே இல்லாம நம்ம சொல்றோம் அப்படின்னு சொல்லி நம்ம நீங்க நினைச்சிடாதீங்க. எப்பயுமே அந்த ஜாதி வெறி, அந்த இனவெறி, நிறவெறி எல்லாம் இருக்கு பாருங்க, அவ்வளவு சீக்கிரம் அது மறைஞ்சிடாது. என்னதான் அவனை வந்து சட்டத்திட்டம் போட்டு அடக்கி வச்சாலும் இன்னைக்கும் நம்ம பாக்குறோம்ல, இந்த ஜாதி இன பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்றோம். இருந்தாலும் என்ன பண்றோம், சமீபத்துல கூட ஒரு பெண்மணி வந்து வந்தாங்களா, இந்த மாதிரி வந்து நான் வந்து பஞ்சாயத்து எலெக்ஷன்ல ஜெயிச்சுட்டு போனேன், ஆனா நான் இந்த மாதிரி தாழ்த்தப்பட்ட பிரிவை சார்ந்தவள், என்னை பாத்தீங்கன்னா என்னை கீழே தான் உட்கார வைக்கிறாங்கன்ட்டு இப்படிதான் வைப்பாங்க. ஏன்னா அது என்ன சட்டத்துக்கு பயந்துட்டு வேணா அவங்க வந்து நாங்க வந்து சமமா நடத்துறோம்னு சொல்லி சொல்லுவாங்களே தவிர, ஆனா உள்ளுக்குள்ள அவர்களுடைய உள்ளத்துல அவ்வளவு பெரிய ஒரு வெஞ்சன்ஸ் வச்சிருப்பாங்க. அது அவர்கள் ஒரே அடியா தூக்கி எல்லாம் போட மாட்டாங்க. இன்னும் அந்த நாட்டுப்புற அரபிகளை பொறுத்த வரைக்கும் ALLAH என்ன சொல்லிட்டான், அவர்கள் ஈமான் கொள்ளவே இல்லை, ஈமான் அவர்களுடைய உள்ளத்துல போகவே இல்லை, அவர்கள் ஏதோ பேருக்கு வந்து கட்டுப்பட்டு நடக்கிறாங்க, சரி செஞ்ச வரைக்கும் நான் கூலி கொடுக்குறேன் அப்படின்னு தான் ALLAH வந்து அதுல பேசுறான். அப்ப இது பொறுத்த வரைக்கும் சஹாபாக்கள் காலத்திலேயே பாருங்க, ஒரு சில சாம்பிள்கள் வெளிப்பட்டுதான் இருந்தது. அதை ரசூலா இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அப்பப்போ தட்டி வச்சிருவாங்க. அப்ப ரசூலா மீறிட்டு வந்து அந்த அந்த இன உணர்வு மறுபடியும் அதை தலை தூக்காது. அதை வந்து ரசூலா முளையிலேயே அதை கிளி எறிஞ்சிருவாங்க. ரசூலா சொன்னா அந்த பேச்சுக்கு எதிர்த்து யாரும் பேச மாட்டாங்க. ரசூலா அளவுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களை வந்து மதிக்க மாட்டாங்கல்ல. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு சிறப்பாக கையாண்டாங்க. அங்கதான் விஷயம். இதுதான் நம்ம சொல்றோம். என்ன அப்படின்னா, இந்த இடத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் தவிர வேறு யாராவது இருந்திருந்தா அந்த அளவுக்கு சிறப்பாலாம் ஹேண்டில் பண்ணியிருக்கவே முடியாது. அவ்வளவு கஷ்டமான வேலை இந்த மாதிரியான அந்த படிப்பறிவு இல்லாத அந்த மக்களை வந்து மேய்க்கிறதுங்கிறது. பல படித்தரங்கள் சொன்னல, அந்த மேல இருக்கிற அந்த டாப் லேயர் வேணா அது ஃபுல் அண்ட் ஃபுல் கட்டுப்பட்டுரும். ஆனா அந்த கீழே இருக்கிற கூட்டம் இருக்கு பாருங்க, அந்த லேயர் கிரேடு கீழே வர வர அந்த கூட்டம் எல்லாம் வந்து அவ்வளவு சீக்கிரம்லாம் பியூரிட்டி ஆகாது. அப்படி அவங்க ஆகிறதா இருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைப்பு விடுக்கும் போது நல்ல விதமாவே அவங்க இஸ்லாத்தை ஏற்றிருப்பாங்க. இந்த ஏற்றத்தாழ்வுக்குள்ள இருக்கக்கூடிய அது மோசமான அந்த செயல்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டி அது ஒரு தவறான விஷயம், தீமையான விஷயம், அதனுடைய தீமைகளை பட்டியல் போடும் போதே தூக்கி எறிஞ்சு அவங்க வந்து திருந்திருப்பாங்க. ஆனா அந்த மாதிரி எதுவும் அவங்க நடக்கல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சட்டத்தை போட்டு அதை தடுக்காத வரைக்கும் அவர்கள் அதை அடங்கி போகவே இல்லை அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். அப்ப இதுல பாருங்க, சஹாபாக்களுடைய அந்த காலத்துல நடக்கிற ஒரு நிகழ்வு, புகாரில 4757வது ஹதீஸ். பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் கஜரஜ் குலத்தை சார்ந்தவருக்கும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. ஏதோ ஒரு பிரச்சனையில அப்படி பேசிட்டே இருக்கிறாங்க. பேசிட்டு இருக்கும்போது சாத் ரலியல்லாஹு அன்ஹு ஒண்ணு சொல்றாங்க. சொன்ன உடனே உங்க குலத்தை ஆள் இப்படி செஞ்சா நீங்க சொல்லுவீங்களா அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து எதிர் விட்டுறாரு. அப்ப இது வாக்குவாதம் முட்ட உடனே பெரிய லெவல்ல ஒரு கைகலப்பு அளவுக்கு பள்ளிவாசல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முன்னிலையிலேயே பள்ளிவாசல்லேயே பெரிய அளவுக்கு ஒரு கைகலப்பு ஏற்படுற அளவுக்கு போகுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கண்டிக்கிறாங்க, இதை தடுத்தாங்க. இப்ப எதுக்காக இந்த விஷயம் சொல்றேன் அப்படின்னா, என்னதான் வந்து நீங்க வந்து அந்த இந்த குலம் சார்ந்த அந்த விஷயங்களை நீங்க வந்து ஆஃப் பண்ணாலும் அது உள்ளுக்குள்ள ஒரு மூலையில கடக்கும். ஆனா ஒரு நல்ல ஒரு லீடர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரியான ஒரு லீடர் இருக்கும் போது அது அப்படியே அதை வந்து தட்ட அதை வந்து ஆஃப் பண்ணி அதை வச்சிருக்க முடியும் அப்படிங்கறத இந்த இடத்துல சொல்றோம். அது அப்பப்போ அந்த அது வந்து தலை தூக்கி வெளியே வர பார்க்கும். ஆனா ALLAH வந்து அந்தந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அந்த பிரச்சனையை வந்து ALLAH வந்து அதை ஆஃப் பண்ணிட்டே வந்தான். இது ஒரு கட்டத்துல போய் தான் உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல மிகப்பெரிய லெவல்ல அது வெளியே வருது. அப்ப அந்த நேரத்துல சஹாபாக்கள் நிறைய பேர் மரணிச்சிடுறாங்க, பெரிய சஹாபாக்கள் நிறைய பேர் இல்ல, வந்திருக்கிற புது தலைமுறை வந்து வந்திருக்கு. அப்ப அதனால ஏற்படுற ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல ஒரு பிரச்சனை தான் அந்த ஷியா சுன்னிங்கிற அந்த பிரச்சனையில ஒரு அதோடைய ஒரு கீ ஃபேக்டர்ல ஒரு ஃபேக்டர் அது. சரி, இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா புகாரில 3518வது ஹதீஸ். இந்த ஹதீஸ்ல இதுல பாத்தீங்கன்னா முஹாஜிர்களும் அன்சாரிகளுக்குமே ஒரு பிரச்சனை வருது. இவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு போருக்கு போன ஒரு இடத்துல ஒரு தண்ணி பிடிக்கிற இடத்துல ஒரு விளையாட்டா வந்து ஒருத்தர் அப்படி பின்னாடி ஒரு தட்டு தட்டி விட்டுறாரு. அப்ப அதுல ஒரு பிரச்சனை வந்து வார்த்தைகள்ல மூண்டு வந்து உடனே ஒரு ஒரு இன பிரச்சனை மாதிரி அது குறித்து விட்டு முஹாஜிர்கள்னு அவங்க கத்த ஆரம்பிக்க, அன்சாரிகள் இவங்க கத்த ஆரம்பிக்க, அது ஒரு ரெண்டு பேருமே இந்த அழைப்பு எடுக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய லெவல்ல ஒரு அதிருப்தி தெரிவிக்கிறாங்க. இது என்னது அறியாமை காலத்து கூப்பாடு கூப்பாடுறீங்க, முஹாஜிர் அன்சாரி இது தானே ALLAH வச்ச பேர் தான், முஹாஜிரும் ALLAH தான் வச்சான், அன்சாரியும் ALLAH தான் வச்சான். ஆனா அந்த பிரச்சனைன்னு வரும்போது பிரச்சனை தான் பார்க்கணுமே தவிர கேங்கு சேர்த்தக்கூடாது. ஏன் பிரச்சனை எனக்கு, எங்க ஆளுங்களாம் வாங்க உங்க ஆளுங்களாம் வாங்கன்னு இப்ப கூப்பிடுறோம்ல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த இயக்க சண்டைகள் அதே மாதிரி தான். எங்க இயக்கங்காரெல்லாம் வாம்பான், யார் பக்கம் நியாயம் இருக்கு, என் இயக்கங்காரன் என்ன பண்ணா அதெல்லாம் கேட்க மாட்டான், என் இயக்கங்காரன் அடிச்சிட்டான் வாங்க அப்படின்னு சொல்லி உடனே கூப்பு கூப்புன்னு வருவாங்க. அப்ப இது பாத்தீங்கன்னா அறியாமை காலத்து கூப்பாடு. இது அனுமதிக்கப்பட்ட பெயர்களா இருந்தாலும் ஆனா இதை கூப்பிட்டு அழைக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை வன்மையா கண்டிக்கிறாங்க. அப்போ இந்த பிரச்சனைகள் இது மாதிரியான விஷயங்கள் இருக்கு பாருங்க, அது எப்ப வேணாலும் அது தூக்கும், அது வந்து அது ஸ்லீப்பிங் மோட்ல இருக்கும். அப்ப ரசூல் அப்பப்போ அதை ஆஃப் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னொரு இது பாத்தீங்கன்னா ரஹீக்ல வரக்கூடிய ஒரு சம்பவம். ஒரு யூத கிழவன் என்ன பண்ணுவான், ஹவுஸ் கஜரஜ் இந்த ரெண்டு கிளையினரும் சேர்ந்து ஒரு இடத்துல உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. மதீனாவாசிகள் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து சாதாரணமா பேசிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த யூத கிழவன் வந்து பார்த்துட்டு இருப்பான், என்னடா ஒரு காலத்துல அடிச்சுட்டு கிடந்தவங்க இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா போய் ஒரு ஆள்கிட்ட போய் பேசுவான். பேசிட்டு என்ன சொல்லுவான், இந்த புவாஸ் போர்ல இவங்க ஆளுங்களை நீங்க எல்லாம் போட்டு புரட்டி எடுத்தீங்களா, அது கொஞ்சம் பாட முடியுமா? உடனே அவர் என்ன பண்ணுவாரு, அப்பாவித்தனமா அவர் பாட ஆரம்பிச்சிருவார். பாட ஆரம்பிச்சோன்னா இவர் என்ன பண்ணுவார், இவர் பதிலுக்கு ரெண்டு மூணு விஷயங்களை இவங்க அடி வாங்கின அந்த சம்பவங்களை எடுத்து பேச ஆரம்பிச்சிருவார். பேசுறோம்னா நீங்க தான் ஓடின ஆளுங்க, நீங்க தான் ஓடின ஆளுங்க, உங்க லட்சணம் எனக்கு தெரியாதா, நீங்க ஓடினது எங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி அப்படியே ஒரு சண்டை பெருசா மூன்றும். அந்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அதை தவிர்ப்பாங்க. அப்ப விஷயம் என்னன்னா, இந்த குல பிரச்சனை, இந்த அந்த இன பிரச்சனைங்கிறது அது உள்ளுக்குள்ள அப்பப்போ இருக்கும். அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு முன்னாடி இருந்த சவால்கள்ல மிகப்பெரிய சவால் எதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த குல பிரச்சனை தூக்கக்கூடாது. ஏன்னா இவனுக்கு பதவி கொடுத்தா அந்த குலத்துக்காரன் கோச்சிக்குவான், அவனுக்கு பதவி கொடுத்தா இந்த குலத்துக்காரன் கோச்சிக்குவான். இந்த கோச்சிக்கிற இந்த விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும்போது நடக்காது. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு இருக்கும்போது வாய்ப்பு இருக்கு. சோ அதை வந்து கரெக்டா ஹேண்டில் பண்ணணும். இவங்களுக்கு ஒரு ரெண்டு பதவி கொடுத்தா இவங்களுக்கு ஒரு ரெண்டு கொடுக்கணும். அப்ப இது எல்லாமே மேனேஜ் பண்ணி கொண்டு போறது ஒரு சாதாரண வேலை கிடையாது. அதை மிக சிறப்பாக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் செஞ்சாங்க. இப்போ ஒட்டுமொத்தமா ஒரு ஓவராலா ஒரு வியூ வந்து பார்ப்போம். எப்படின்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் முன்னாடி இருந்த சவால்கள் என்னென்ன மாதிரியான சவால்கள் இருக்கு. நம்பர் 1 பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னாடி இவர்கள் வரலாற்றில் சேர்ந்திருந்ததாக சரித்திரமே கிடையாது. இந்த அரபு தீபகற்பத்தில் இருந்த இந்த அரபிகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு முன்னாடி மக்கால இருந்தவங்களும் ஒன்னா இருந்து பல சரித்திரமே கிடையாது. மதீனால இருந்தவங்களும் ஒற்றுமையா இருந்தது சரித்திரமே கிடையாது. அடிச்சுக்கிட்டு ஒருத்தருடைய ரத்தத்தை ஒருத்தர் ஓட்டிக்கிட்டே இருக்கிறது தான் இவங்களுடைய தொடர்ச்சியா இருந்தது. அப்போ இதை வந்து மறுபடியும் மெயின்டைன் பண்ண வேண்டியது மிகப்பெரிய ஒரு சவால். அப்போ ஒரு வஹி பேக்கப் ஒன்று இருந்துச்சு, ALLAHவுடைய அந்த வழிகாட்டுதல் அப்பப்போ அதை இறங்கிட்டு இருந்தது. அதற்கு ஒரு மரியாதை இவங்க கொடுத்திருந்தாங்க. அதனால இவர்களை அடக்கி வைக்கிறது கொஞ்சம் எளிதா இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு லீடர் இருந்தாங்க. இப்ப லீடர் இல்லைன்னு உடனே ஆள் ஆளுக்கு மறுபடியும் அதை தலை தூக்க பார்த்தாங்க. அப்ப அந்த பிரச்சனையை அடக்கி வைக்க வேண்டியது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் முன்னாடி இருந்த அந்த ஒரு மிகப்பெரிய சவால்கள்ல ஒரு சவால். அதே மாதிரி பல சிந்தனை கொண்ட ஒரு மக்களை அடக்கி வைக்கிறதே ஒரு வேலை, அவங்க கிட்ட வேலை வாங்குறது. இவர்களை வச்சுக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த அந்த நீதமான ஆட்சியை உலகத்தின் மற்ற பகுதியில வந்து பரப்புறதுங்கிறது மிகப்பெரிய சவால். ஏன்னா உங்களுடைய அந்த டீம் வந்து உள்ளுக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் இருந்தால் அது போய் வெளியே சண்டை போடும்போது அது அடி வாங்கும். அப்ப அந்த உள்ளங்களால் ஏற்பட வேண்டிய அந்த பிணைப்பும் வந்து அதை இணைச்சு வைக்கணும். இப்போ வஹி இல்லாமல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாமல் இந்த ஒரு வேலை வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் செய்ய வேண்டியது இருந்தது. இந்த சூழ்நிலையில அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மிக சிறப்பாக செயல்பட்டாங்க. அவர்கள் எடுத்த அந்த ஒவ்வொரு முடிவும் பார்த்தீங்க அப்படின்னா சுப்ஹானல்லாஹ், இது யாருமே அந்த ரிஸ்க் வந்து எடுக்கவே மாட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பத்தி வந்து பொதுவா எல்லாரும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஒரு அமைதியான சுபாவம் கொண்டவர், ரொம்ப ஒரு சாந்தமாக இருக்கக்கூடியவர், அவர் வந்து ஒரு ஆக்ரோஷமாக சிந்திக்க கூட செய்யாதவர் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா உண்மை அது கிடையாது. சுப்ஹானல்லாஹ், அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை விட பல மடங்கு வீரமானவர்கள், அலி ரலியல்லாஹு அவர்களை விட பல மடங்கு விவேகமானவர்கள். இவர்கள் எல்லாரையும் விட டாப். ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, உங்க எல்லாரையும் இந்த தட்டுல வச்சு அபூபக்கர் இந்த தட்டுல வச்சு அபூபக்கர் வெயிட்டுன்னு, அது என்ன அப்படிங்கறத அவங்க காமிச்சாங்க. ஏன்னா அதுக்கு பின்னாடி அடுத்தடுத்த நிகழ்வுகள் பாத்தீங்கன்னா அவர் செஞ்சதே ஒரு 4-5 செயல்பாடுகள் தான். ஆனா ஒவ்வொன்றும் மிகப்பெரிய வேலைன்னு வச்சுங்களேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துல கூட பாருங்க, எல்லாருமே நில குலைஞ்சு போயிருவாங்க, அவர் மட்டும் அப்படி ஸ்ட்ராங்கா இருப்பார். ரசூலுல்லாஹ் இருக்கிறதுலே அதிகமா நேசிச்சது யாரு? அபூபக்கர் ரலியல்லாஹு. இருக்கிறதுலே நிலை குலையாம இருந்தது யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு தான். ஏன்னா ஒரு ஆளை வந்து ரொம்ப நீங்க நேசிச்சீங்கன்னா அவருடைய இழப்பு உங்களால ரொம்ப தாங்கிக்கவே முடியாது. அவருடைய அந்த இழப்பு தான் உங்களுக்கு ரொம்ப பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனா பாதிப்பு யாருக்கு கம்மியா ஏற்படுத்திச்சு? அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்களுக்கு தான் ஏற்படுத்திச்சு. ஏன்னா அவ்வளவு தெளிவா இருந்தாங்க ஒவ்வொரு இடத்தையும் பாருங்க. அதுவே பெரிய சான்று. வேற அவங்க செஞ்ச சாதனையில பெரிய சாதனை என்னன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தை ஜீரணம் செய்தது. மத்தவங்க எல்லாருமே நில குலைஞ்சு போயிருக்கும் போது இவங்க அப்படி போல்டா அப்படி நின்னாங்க. அவங்க பாட்டுக்கு அடுத்து என்ன செய்யணும், பனு சாயிதால என்ன நடக்குது, ரசூலுடைய அடக்கத்தை வந்து எப்படி பண்றது, இப்படி எல்லாம் அடுத்தடுத்த ஸ்டெப். இவங்கெல்லாம் மரணிச்சாங்களா இல்லையா அப்படிங்கறது நிறைய பேர் குழப்பத்தில் இருக்கும்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அடுத்தடுத்து என்ன செய்யணுங்கிறத செம்மையா இருந்தாங்க. அவ்வளவு ஒரு போல்டா அவங்க நடந்தாங்க. இதுதான் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய மிக சிறந்த இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புகழை இவங்க சேர்த்து கொடுத்தாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னல, ஒரு மனிதருக்கு யாரு வந்து புகழ் சேர்த்துவாங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த சிஷ்யர்கள், அவர்களுடைய மாணவர்கள் தான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு புகழ் சேர்த்தது யாரு அப்படின்னா சஹாபாக்கள் தான். அப்ப அதுக்கு தகுதியானவராக அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அவர்களும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களும் அலி ரலியல்லாஹு அவர்களும் நடந்து இந்த உலகத்துல ரசூலுல்லாஹ்வுடைய பேரை காப்பாத்துனாங்க. இன்னைக்கு அந்த 100ங்கிற அந்த புக்கில் கூட பாத்தீங்க அப்படின்னா வெறும் ரசூலுல்லாஹ் மட்டும் இல்ல, உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் அந்த பேர் இருந்துச்சு. அபூபக்கர் ரலியல்லாஹு பேர் கொடுக்கல. ஏன் அப்படின்னா அவங்களுடைய பார்வையில பொறுத்த வரைக்கும் நிலப்பரப்புகளை ஜெயிச்சு அந்த பெரிய பெரிய சாம்ராஜ்யங்களை ஆண்டவங்களுக்கு தான் அவங்க வந்து அந்த புக்கில் இடம் கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் வாழ்ந்த அந்த சொற்ப காலகட்டம்ங்கிறதுனால அந்த இடத்துல வரல. இல்லைன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் அந்த புக்கில் வந்து பேர்ல வந்திருப்பாங்க. சோ இதுதான் வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் முன்னாடி இருந்த அந்த சவால்கள். இன்ஷா ALLAH வரக்கூடிய அந்த கால அடுத்தடுத்த கிளாஸ்ல அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சியில நடந்த அந்த முசைலமாங்களுடைய அவனுடைய அந்த ஃபித்னாவும், ஜக்காத்து தர மறுத்த அவர்களுடைய ஃபித்னாவும், உசாமா ரலியல்லாஹு அவர்களுடைய அந்த படையெடுப்பு சம்பந்தமான விஷயங்களும் அவர் வேக வேகமா இன்ஷா ALLAH நம்ம பார்ப்போம். ஏன்னா அந்த ஒரு அடித்தளமான ஒரு விஷயங்கள், அடிப்படையான விஷயங்கள் அதை வந்து புரிய வேண்டியதா இருந்தது. ஏன்னா ரசூலா இருக்கும்போது இந்த விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா எல்லாமே ரசூலா சொன்னா முடிஞ்சதுங்கிற அந்த லெவல்ல இருந்துச்சு. அதை இப்போ அது இல்லை அப்படிங்கிறதுனால இப்போ சஹாபாக்கள்ல யார் யாருக்கு என்ன பொசிஷனுங்கிறத அதை வந்து கரெக்டா புரிஞ்சா மட்டும்தான் பின்னாடி வரக்கூடிய வரலாறு புரியும். இல்லைன்னா குழப்பம் வந்து ஏற்படும். அப்படிங்கிறதுனாலதான் இந்த விஷயங்களை விரிவா பார்த்தோம்.
வரக்கூடிய காலகட்டங்களில் இன்ஷால்லா நம்ம வரலாற்றுல வேக வேகமாக நம்ம கொண்டு போய் இன்ஷால்லா எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அதுக்குள்ள ஹுசைன் அலியோடைய அந்த ஷஹாதத்தை நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம். வாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.